Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மிளகு ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரே தொண்டை கரகரப்பு சளியாக இருக்குது. அதுக்காக மிளகு ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வரமிளகாய் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட். கொஞ்சமாக இந்த அளவு ஜீரகம், மிளகு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக வரமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். இதை வந்து நம்ம குறங்குறப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த பக்கம் தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் கையிலேயே. தக்காளி பேஸ்ட்டை நல்லா கையில் கரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே 2 பூண்டு பல், பெரிய பூண்டு பல்லாக 2 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன் தோலோடவே. இப்போ நம்ம நுணுக்கி வச்ச பொடியவும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த புளிக்கரைசலையும் கரைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. தாளிப்புக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு எப்பயுமே கொஞ்சமாக தான் ஆயில் சேர்க்கணும். அது கூட கருகு சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துக்கலாம். அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கரைச்சி வச்ச ரசத்தை சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ரசம் தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ ரசம் முறை கூடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். முறை கூடினதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து நம்ம குழம்புல முன்னாடி சேர்த்தோன்னா குழம்பு கொதிக்கும் போது நடுவில் கொதிக்கும். உப்பு வந்து நம்ம சேர்க்கலைன்னா ஓரமாக கொதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சுட சுட ரசம் கூடவே சூடான சாதம், மீன் வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கூட நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இது நல்லா இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் கூட ஊற்றி குடிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Okay friends, bye.